அனைவருக்கும் வணக்கம். ஒன்றிய உள்துறை அமைச்சர் amitshah வின் கதறல் ஆரம்பம். இந்த கதறலுக்கு காரணம் யாரு? திமுகவா தான் இருக்க முடியும். அப்படி tamilnaduல பாஜகவின் பூத் கமிட்டி கூட்டம் இன்றைக்கு thirunalveliயில் நடைபெற்று முடிந்திருக்கிறது. இந்த கூட்டத்தில் ஒன்றிய உள்துறை அமைச்சர் amitshah அவர்கள் கலந்து கொண்டு பல்வேறு விஷயங்கள் குறித்து தேர்தல் சம்பந்தமா அவர் பேசினார். குறிப்பா அவர் பேசின ரெண்டு கருத்துகளுக்கு நான் பதில் சொல்ல விரும்புறேன். முதலாவதா வந்து பாத்தீங்கன்னா, புண்ணிய பூமியான tamil மண்ணில் tamil மொழியில் பேச முடியாமல் போனதற்கு மனம் வருந்துறாராம். tamil மண்ணை வணங்கி என்னுடைய உரையை தொடங்குகிறேன் அப்படின்னு ஒன்றிய உள்துறை அமைச்சர் amitshah பேசியிருப்பது அரசியல் நாடகத்தின் உச்சம். அப்படிதான் தேர்தல் வந்தாதான் tamil மொழியும் tamilnadu மக்களையும் இவர்கள் கண்ணுக்கு தெரியும். அது amitshahவாக இருந்தாலும் சரி, மோடியாக இருந்தாலும் சரி. இதுவரை மூணாவது முறையாக ஒன்றியத்தில் ஆட்சி அமைத்திருக்கிறது மதவாத பாசிச பாஜகவுடைய ஆட்சி. 2014 பொறுப்பேற்று 2025 இப்போ 11 ஆண்டு காலத்துல tamil மொழியின் வளர்ச்சிக்காக இதுவரை ஒன்றிய பாஜக அரசு என்ன செய்திருக்கிறது அப்படின்னு பட்டியல் போட்டு ஒன்றிய உள்துறை அமைச்சர் amitshahவால பேச முடியுமா? tamilnadu மக்களுக்கு செய்த திட்டங்களை பற்றி ஒன்றிய உள்துறை அமைச்சர் பட்டியல் போட்டு பேச முடியுமா? tamil மொழியையும் tamilnadu மக்களையும் தொடர்ந்து வஞ்சித்ததுதான் பாஜக ஒன்றிய அரசு செய்த tamilnaduவிற்கான சாதனை. இன்றைக்கு தேர்தலுக்காக tamil மொழியை, tamil மண்ணை, tamilnadu மக்களை வணங்குவதாக வருந்துவதாக இன்றைக்கு ஒரு நாடகத்தை அரங்கேற்றிருக்கிறார்கள். ஒன்றிய உள்துறை அமைச்சர் amitshah அவர்களே, odishaவில் தேர்தல் சமயத்தின் போது தமிழனுக்கு எதிராக எப்படியெல்லாம் அவதூறுகளை பரப்பினீர்கள். odishaவினுடைய பிரசித்தி பெற்ற கோவிலான பூரி ஜெகநாதர் கோவிலுடைய சாவி திருடு போனது, tamilnaduவில்தான் அந்த சாவி இருக்கிறது, அது வி.கே. pandiayan தான் கொண்டு சென்று விட்டார் என்று தமிழனை எவ்வளவு கேவலப்படுத்தினீர்கள். தமிழன் இந்த odishaவை ஆள வேண்டுமா என்று எப்படி பேசினீர்கள்? tamilnaduவை சேர்ந்த தமிழனுக்கு எதிராக odishaவிலே பிரச்சாரம் செய்துவிட்டு tamil மொழியில் பேச முடியாமல் போனதற்கு வருந்துகிறேன் என்று சொல்வது அரசியலுக்காக, tamil மொழிக்காக அல்ல, tamil மொழியின் மீது உள்ள பற்றின் காரணமாக அல்ல, அரசியல் ஓட்டுக்காக. ரெண்டாவது ஒரு விஷயம் சொன்னார். திமுக கூட்டணியின் ஒரே இலக்கு திரு udhayanithistalin அவர்களை முதலமைச்சராக்குவது. நான் சொல்றேன், ஒரு நாளும் udhayanithistalin அவர்கள் முதலமைச்சராக முடியாது அப்படின்னு amitshah சொல்றார். திரு udhayanithistalin அவர்கள் முதலமைச்சராக முடியாது என்று சொல்வதற்கு amitshah நீங்க யாரு? முதல்ல tamilnaduல நீங்க சொல்றத tamilnadu மக்கள் யார் கேட்பாங்க?
tamil மொழியை, tamilnadu மக்களை தொடர்ந்து வஞ்சிக்கின்ற ஒன்றிய பாஜக அரசுக்கு நடைபெற்று முடிந்த 2024 நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில சம்மட்டி அடி கொடுத்து 40க்கு 40 என்ற மகத்தான வெற்றியை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு, திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணிக்கு கொடுத்த tamilnadu மக்கள் நடைபெற இருக்கின்ற 2026 சட்டமன்ற தேர்தலிலும் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணிக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர், இந்தியாவிற்கே வழிகாட்டக்கூடிய மகத்தான ஆளுமை மிக்க தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மகத்தான தலைவர் தான் 2026 சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று இரண்டாவது முறையாக tamilnadu-இன் முதலமைச்சராக பொறுப்பேற்பார். tamilnadu-இன் துணை முதலமைச்சராக கழகத்தின் இளம் தலைவர், மக்கள் மனங்களை வென்ற இளைஞர்களின் எழுச்சி நாயகர் திரு udhayanithistalin அவர்கள்தான் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்பார். amitshah அவர்களே, வருங்காலத்தில் இந்த இயக்கத்தையும் tamilnadu-ஐயும் வழிநடத்தக்கூடிய ஒரே ஆற்றல் மிக்க வல்லமை மிக்க ஒரு தலைவர் உண்டென்று சொன்னால் அது கழகத்தின் இளம் தலைவர் திரு udhayanithistalin அவர்கள்தான். tamilnadu-இன் முதலமைச்சராக வருங்காலத்தில் வருவதை amitshah இல்ல, மோடி இல்ல, யாரு ஒன்னு சேர்ந்து வந்தாலும் எதுவும் செய்ய முடியாது. tamilnadu மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். tamilnadu மக்களுடைய வளர்ச்சிக்காக, tamilnadu மக்களுடைய முன்னேற்றத்திற்காக யார் இங்கே களத்தில் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பதை tamilnadu மக்கள் நன்கு அறிவார்கள். அதனால் மோடி விதையும் amitshah விதையும் இங்க எடுபடாது. இடிய ஐடியை வச்சு மிரட்டினா அடிமை எடப்பாடி கூட்டத்தை வேணும்னாலும் நீங்க உங்களுடைய கைவசத்திற்கு வைத்துக் கொள்ளலாம். திமுக எந்த சலசலப்புக்கும் அஞ்சாத ஒரே மகத்தான இயக்கம். உங்க பேச்சு tamilnadu-ல எடுபடாது.